அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகை ஆலயம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் பேரளத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டரில் தொலைவில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. செந்தூர மேனியலை முக்கண்ணியை சந்திரன் ஒளி வீசும் மாணிக்க கிரீடமும் அணிந்தவளை எழில்நகை முகத்தவளே அழகிய மார்பினிலே இரத்தின கலசமும் செங்குவளை மலர் கரங்களும் அழகிய திருவடி தாமரை அம்பிகையை தியானிக்கிறேன். அன்னையே, பொன்னிற மேனியில் கடலென கருணை மழை, கண்களில் பாசம் அங்குசம் புஷ்பபானம் கரும்புவில் கரங்களில் அணிமாதி சக்திகள் ஆள்பவளை பரதேவதையை பவானியை அகு என்னும் தத்துவமாய் பாவிக்கிறேன். அகிலம் சிறக்க தனது திவ்ய நாமங்களை கொண்டே வசினி தேவதைகள் மூலமாக ஸ்ரீ லலிதா சரஸ்ரநாமத்தை உருவாக்கிய தலம் திருமியச்சூர். திருமியச்சூர் லலிதாம்பிகை ஆலய தல வரலாறை பற்றி இப்பொழுது கேட்போம். காசிப முனிவரின் பத்தினிகளாக கர்த்துரு, வினதை இருவரும் சிவபெருமானை வழிபடுகின்றனர். இருவரின் பக்தியில் இறைவன் மகிழ்ந்து அவர்கள் முன் தோன்றி இருவருக்கும் ஒவ்வொரு அண்டத்தை கொடுக்கிறார். இதனை குறிப்பிட்ட காலமான ஒரு வருடம் பூஜை செய்து பாதுகாத்து வந்தால் உலகம் பிரகாசிக்கும், சத்புத்திரன் பிறப்பான் என்று கூறி மறைந்தார். இருவரும் அண்டத்தை பாதுகாத்து பூஜை செய்து வந்தனர். ஒரு வருடம் கழித்து வினதையின் அண்டத்தில் ஒரு பட்சி பிறந்தது. உடனே வினதை ஈஸ்வரனை நினைத்து, என்ன இறைவா, எனக்கு சத் புத்திரன் பிறப்பான் என்று கூறினாய், ஆனால் பட்சி பிறந்துள்ளதே என்று வருந்தி வேண்டுகிறாள். இறைவன், நான் கூறியது போல் அவன் மகாவிஷ்ணுக்கு வாகனமாய் கருடன் என்ற பெயரில் உலகமெங்கும் பிரகாசிப்பான் என்றார். வினதைக்கு குழந்தை பிறந்து விட்டதே என்ற ஏக்கத்தில் அவசரப்பட்டு கர்த்துரு தான் பாதுகாத்து பூஜை செய்து வந்த அண்டத்தை பிட்ட பார்த்தாள். அதிலிருந்து தலை முதல் இடுப்பு வரை வளர்ந்த அங்கஹீனால் ஒரு குழந்தை பிறந்தது. அவளும் இறைவனை நினைத்து இப்படி ஆகிவிட்டதே என்று இறைஞ்சினாள். இறைவன், நான் கூறியது போலவே இவன் சூரியனுக்கு சாரதியாயிருந்து உலகம் முழுவதும் பிரகாசிப்பான் என்றார். அங்கஹீனனாக அருணன் தான் கைலாசம் சென்று ஈஸ்வரனை தரிசனம் செய்ய வர எண்ணி சூரியனிடம் அனுமதி கேட்டான். சூரியனோ, நீ அங்கஹீனன், ஈஸ்வரனை தரிசிக்க செய்ய உன்னால் முடியாது என்றெல்லாம் பரிகரிசத்தான். மனம் தளராத அருணன் இறைவனை நினைத்து தவமிருந்தான். மமதை கொண்ட சூரியன் அருணனின் தவத்தை எள்ளி நகையாடியதோடு பல தொல்லைகளும் செய்தான்.